திருப்பாற்கடலுள் உள் அமுதமாக தோன்றிய மகாலட்சுமி போல தாராள மனதோடு பெருமாளின் அனுபவத்தை எனக்கு கொடுத்தவள் தேவகி. அந்த தேவகியானவள் அழகான பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட கூந்தலை கொண்ட இந்த யசோதைக்கு தன் மகன் கண்ணனையே அனுப்பி வைத்தாள். அந்த விவரம் தெரியாத குட்டி கண்ணனானவன் தன்னுடைய திருவடி தாமரைகளை கையால் பிடித்து எடுத்து வாயில் வைத்து நாக்கால் சுவைத்து அப்படியே உண்பது போல் பாவித்து கொண்டு இருக்கின்றான். அவனுடைய வாயிலே வைக்கப்பட்ட தாமரை போல் அழகு, குளிர்ச்சி, நறுமணம் அனைத்தும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த திருவடிகளை எல்லோரும் வந்து பாருங்கள். உங்கள் பவளவாயால் பல்லாண்டு பாடிக்கொண்டு வாழ்த்துங்கள்.
சீதக்கடல் உள் அமுதன்ன தேவகி கோதை குழலாள் அசோதைக்கு போதந்த பேதை குழவி பிடித்து சுவைத்துள்ளோ பாத கமலங்கள் காணீரே பவளவாயிர் வந்து காணீரே.